இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து T N P S C exam new syllabus பிரித்து எழுதுக நம்ம பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு பாடத்தில் உள்ளதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். நிலவென்று நிலவு கூட்டல் என்று, அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், பாட்டிருக்கும் பாட்டு கூட்டல் இருக்கும், எட்டு திசை எட்டு கூட்டல் திசை, மனமென்று மனம் கூட்டல் என்று, இடப்புறம் இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை, சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம், கணினி தமிழ் கணினி கூட்டல் தமிழ், வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, கொங்கலர் கொங்கு கூட்டல் அலர், அவனளிபோல் அவன் கூட்டல் அளிபோல், நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, முத்துச்சுடர் முத்து கூட்டல் சுடர், நிலவொளி நிலா ஒளி நிலா கூட்டல் ஒளி, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், தரை இறங்கும் தரை கூட்டல் இறங்கும், வழித்தடம் வழி கூட்டல் தடம், கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஏனென்று ஏன் கூட்டல் என்று, ஏனென்று ஏன் கூட்டல் என்று, ஔடதமாம் ஔடதம் கூட்டல் ஆம், ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல். அதுவே ஆழ்கடல் அப்படின்னு இருந்ததுன்னா ஆழ் கூட்டல் கடல். விண்வெளி விண் கூட்டல் வெளி, நீலவான் நீலம் கூட்டல் வான், இல்லாதியங்கும் இல்லாது கூட்டல் இயங்கும், நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம், மருத்துவத்துறை மருத்துவம் கூட்டல் துறை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம்.
செயலிழக்க செயல் கூட்டல் இழக்க. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம். மாசற மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர் குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார் சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள் கை கூட்டல் பொருள். மானமில்லா மானம் கூட்டல் இல்லா. பசியின்றி பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை அறிவு கூட்டல் உடைமை. இவையெட்டும் இவை கூட்டல் எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. பொங்கலன்று பொங்கல் கூட்டல் அன்று. போகிப் பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவதெல்லாம் உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா பயன் கூட்டல் இலா. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து. நானிலம் நான்கு கூட்டல் நிலம். நாடென்று நாடு கூட்டல் என்று. களமேறி களம் கூட்டல் ஏரி. கதிர்ச்சுடர் கதிர் கூட்டல் சுடர். மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி. பெருவானம் பெருமை கூட்டல் வானம். அடிக்குமலை அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச்சாத்து வணிகம் கூட்டல் சாத்து. பண்டமாற்று பண்டம் கூட்டல் மாற்று. மின்னணு மின் கூட்டல் அணு. விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிரொலிக்க எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர் தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க இன்புற்று கூட்டல் இருக்க. தானென்று தான் கூட்டல் என்று. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இன்னுயிர் இனிமை கூட்டல் உயிர். மலையெலாம் மலை கூட்டல் எலாம்.
அடுத்தது ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகம். காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும் கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. தான் இருந்து தான் கூட்டல் இருந்து. கருநீலம் கருமை கூட்டல் நீலம். பெயரறியா பெயர் கூட்டல் அறியா. நிலவொளி நிலவு கூட்டல் ஒளி. பழந்தின்னி பழம் கூட்டல் தின்னி. நேற்றிரவு நேற்று கூட்டல் இரவு. மனமில்லை மனம் கூட்டல் இல்லை. குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். வானொலி வான் கூட்டல் ஒலி. ஒன்றல்ல ஒன்று கூட்டல் அல்ல. இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. செங்கனி செம்மை கூட்டல் கனி. பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நோயாகி நோய் நோய் கூட்டல் ஆகி. அதுவே நேரமாகி நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய வேட்டை கூட்டல் ஆடிய. நினைவாற்றல் நினைவு கூட்டல் ஆற்றல். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். ஒப்புமையில்லாத ஒப்புமை கூட்டல் இல்லாத. பண்புள்ள பண்பு கூட்டல் உள்ள. அருட்செல்வம் அருள் கூட்டல் செல்வம். யாதொன்றும் யாது கூட்டல் ஒன்றும். வலிமையுடையவர் வலிமை கூட்டல் உடையவர். பூட்டுங்கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம் வாசல் கூட்டல் அலங்காரம். வாழைக்காய் வாழை கூட்டல் காய். குருவிக்கூடு குருவி கூட்டல் கூடு. குருவி கூட்டம் குருவி கூட்டல் கூட்டம். விளையாட்டு திடல் விளையாட்டு கூட்டல் திடல். விளையாட்டு போட்டி விளையாட்டு கூட்டல் போட்டி.